செயல்தான் இந்த எஸ்ஐஆர் என்பது. இந்த எஸ்ஐஆர் அறிவித்த உடனேயே நம்முடைய தலைவர் அவர்கள் அதை பற்றி மிக விவர விவரமாக மிக அதற்கு உள்ள இருக்கக்கூடிய வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே போல நம்முடைய அண்ணன் வன்னியரசு சொல்லும்போது கூட மாண்புமிகு முதல்வர் தலைமையில் நடந்த அந்த கூட்டத்தில் கூட மிக சிறப்பாக அந்த வருகாலங்களில் நடக்கக்கூடிய ஆபத்துக்களை வந்து தலைவர் சொன்னார்கள். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதே போல என்னன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்காளருடைய அந்த லிஸ்ட்ல இப்ப இருக்கிற வாக்காளர் லிஸ்ட சேர்க்கணுமா, அதை ஒ- ஒப்பிடணும். அதை ஒப்பிடும் போது பாத்தீங்கன்னாக்கா பதினோரு ஆவணங்கள் வேணும்னு சொல்றாங்க. நான் இப்ப வந்து செய்யூர் சட்டமன்ற தொகுதியில ஒரு நாலு நாளா இந்த முகாமில் கலந்துகிட்டேன். பாத்தீங்கன்னாக்கா அதை எழுதி ஸ்கேன் பண்ணும் பொழுது இப்போ என்னுடைய பேரை போடுறோம், எங்க அப்பா பேரை கேக்குது, எங்க தாத்தா பேரை கேக்குது. எங்க தாத்தா சேர்த்து எப்படி இருப்பாரு எனக்கே தெரியாது. அவருடைய எழுதணும் அதுல. அப்ப பாத்தீங்கன்னா, இப்ப எனக்கு ஓட்டு.